ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை ஒன்பதாம் பாசுரமானது அநாகத சக்கரத்தை தூண்டும் வகையில் ஒரு நிமிடம் முப்பத்தி ரெண்டு வினாடிகளுக்கு பத்து சுவாசம் என்ற நிலையில் இப்பகுதியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அநாகத சக்கரம் தூண்டப்படும் போது நாம் செய்யும் ஒவ்வொரு செயலையும் உயிரோட்டத்துடன் செய்வோம். மேலும் நமது இதயமும் நுரையீரலும் சீராக இயங்கும். அதனால் நமது ஆரோக்கியம் முழுமையாக பாதுகாக்கப்படும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் இந்த பாசுரத்தை இதே வடிவில் பாராயணம் செய்து நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம்.
தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழத் துயிலணை மேல் கண்வளரும் மாமன் மகளே! மணிக்கதவம் தாள் திறவாய். மாமீரவளை எழுப்பீரோ? உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.